அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே சுதந்திரம் என்ற பெயரில் சீர்குழையும் இஸ்லாமிய சமூகம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இஸ்லாம், முதலில் இஸ்லாம் ஆணோ பெண்ணோ ஒரு முஸ்லிமுக்கு இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது? அத்துன்யா சிஜினுல் முஃமினி ஜன்னத்துல் காஃபிரி. இந்த ஒற்றை வரிதான் இந்த தலைப்பிற்கான பதில். இந்த உலகம் என்பது இறை நம்பிக்கையாளனுக்கு, ஆணோ பெண்ணோ, இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு சிஜினுல் முஃமினி ஜன்னத்துல் காஃபிரி. இந்த உலகம் என்பது இறை நம்பிக்கையாளனுக்கு ஒரு சிறை, ஜன்னத்துல் காஃபிரி இறை மறுப்பாளனுக்கு இதுவே சொர்க்கம் என்ற வார்த்தைக்குள் வரும் பொழுது நீ நினைக்கிற சுதந்திரம் இங்கு இருக்காது. ஆனால் சுதந்திரத்தை சுவாசிப்பது நீ மட்டுமே. இறை நம்பிக்கை கொண்ட நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு இருக்கிற சுதந்திரம் உலகத்தில் யாருக்கும் கிடையாது. ஆனால் நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த மார்க்கத்தில் தான், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவருக்குத்தான் கருத்து சுதந்திரம் உலகத்திலேயே வழங்கப்பட்டிருக்கிறது. வார்த்தை இப்போ இறை மறுப்பாளருக்கும் நமக்குமான வித்தியாசம் நபிகளார் சொன்னார்கள். அவனுக்கு இந்த உலக சொர்க்கம் பா, எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிறலாம். சரி, எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கிற தாய் உனக்கு கிடைத்தால், உன் தாய், தாய் என்பவள் எப்படிப்பட்டவர்? உலகத்திலேயே மிக முக்கியமான உறவில் உள்ளவள். அவள்தான் எனக்கு முதல் உறவு. இறைவனுக்கு அடுத்ததாக நான் நன்றி செலுத்த வேண்டிய, நான் பணிய வேண்டிய ஓர் உயிர் இருக்கிறது என்றால் உலகத்தில் தாய் தான். அந்த தாயை பெரும்பாலும் நேசிக்கிறோம். ஒரு பேச்சுக்கு சுதந்திரம் அப்படியே வச்சிருக்க. சுதந்திரம் என்ற பெயரில் நாம் நினைத்ததெல்லாம் சுதந்திரம், நாம் பேசுவதெல்லாம் சுதந்திரம், நான் நடப்பதெல்லாம் சுதந்திரம் என்று இருக்குமே. ஆனால் அப்படி உன் தாய் இருந்து விட்டால் சுதந்திரத்திற்கு விளக்கம் நீ எப்படி பார்ப்பாய்? பேசுறதெல்லாம் சுதந்திரம் ஆயிடுமா? ஆகாதே. என் பிள்ளை, என் சகோதரி, என் தந்தை, என் மாமன், என் மச்சான், என்னுடைய நண்பன் என்று நாம் யாரையெல்லாம் பார்க்கிறோமோ, என்ன விட்டுருங்க, அதாவது தனிப்பட்ட ஒவ்வொருவரும் நம்மளை விட்டுருங்க, நாம் எதிர்பார்க்கிற சுதந்திரத்தை நாம் தாய் எடுத்துக்கொண்டால் நம் நிலை என்ன?
அப்படித்தான் இரண்டாயிரத்தி பதினொன்றில் உலகத்தில் மிக பெரும் பேசும் பொருளாக டிஎன்ஏ அப்படிங்கிற வார்த்தையை அன்னைக்கு தான் உலகத்துக்கே தெரிய வந்துச்சு. பெரும்பாலும் இப்ப பாத்தீங்கன்னா குஜராத்ல ஒரு பிளைட் விழுந்துச்ச, ரெண்டு ஃபேமிலி அப்போஸ் பண்ணிருக்காங்க. என்ன, எங்க உடம்பே இல்லை, எங்க எங்களுடைய உறவுடைய அல்லது என் பிள்ளை எங்க சொந்தக்காரனே இல்ல, பாடியை மாத்தி கொடுத்துட்டான், எங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாக்குறோம், ஃப்ராடு பண்ணிட்டான். ஒரு இருநூத்தி நாற்பத்தி நான்கு பேர் ஒரு மாத கால இடைவெளியில் சரியாக டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதை ஒப்படைக்க முடியாத லட்சணத்தில் இன்றைக்கு ஒரு ஒன்றிய அரசு என்பது ஒரு பக்கம். டிஎன்ஏ இன்னைக்கு சர்வசாதாரண டிஎன்ஏன்னு சொல்றோம். அமெரிக்காவுல ஒரு பெண் என்ன செய்கிறாள், தன் கணவர் இறந்து விடுகிறார். அவனுடைய சிகையை முடியை எடுத்து வைத்திருந்தவள் கொண்டு போய் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறா. ஆ டெஸ்ட் எடுத்தாச்சு, என்னுடைய டிஎன்ஏ ஒப்பிட்டு பாரு. அந்த முடிவு உலகத்தில் ஒரு பேர் அதிர்ச்சியை தருகிறது. தனக்கு கணவனாக வாழ்ந்து மரணித்தவன் தான் தனக்கும் தந்தை என்பது தெரிய வருகிறது. அப்படி என்றால் என்ன? அமெரிக்கா உலகத்தில் மிக பெரும் வளர்ச்சி அடைந்த ஒரு மிகப்பெரிய தேசம் என்று பேசப்படுகிற அந்த கலாச்சாரத்தின் முடிவு என்ன? அவளுடைய தாய் அவளுடைய அவள் எதிர்பார்த்த சுதந்திரத்தின்படி வாழ்ந்ததினால், அந்த தாயுடைய நடத்தையின் காரணத்தினால் தன்னுடைய தாயோடு இல்லறத்தில் இருந்தவன் தன்னோடு கணவனாக வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலையை அந்த பெண் அனுபவித்தாள் என்கிற ஒரு செய்திதான் இரண்டாயிரத்தி பதினொன்றில் மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக அப்பொழுதுதான் உலகத்தினுடைய பல்வேறு மக்களுக்கு தெரிய வருகிறது. டிஎன்ஏ என்கிற ஒரு முறை என்பது ஒருவர் ஒருவரை பற்றி ஆராய்ச்சிக்கான ஒரு தேர்வு, ஒரு ஆய்வு முடிவு என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்றால் இந்த பார்வையோடு பாருங்க, நீ எதிர்பார்க்கிற, நாம் எதிர்பார்க்கிற அந்த சுதந்திரத்தை உன் தாய் கையில் எடுத்தால், உன் தந்தை கையில் எடுத்தால், உன் மகன் எடுத்தால், உன் சகோதரன் சகோதரி என்று அனைவரும் எடுத்தால் நிலை என்ன என்பதை சிந்தித்து பார்த்தால் நாம் மனிதனாக பிறந்ததற்கு அர்த்தமற்று போய்விடுவோம் என்ற முடிவுக்கு வர முடியும். ஆகவேதான் இஸ்லாமிய மார்க்கம் என்பது உலகத்தில் சுதந்திரம் என்றால் என்ன என்பதை அழகாக வரையறுத்து தந்திருக்கிறது. கட்டுப்பாட்டிற்கும் சுதந்திரத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கட்டுப்பாட்டிற்கும் சிறைப்படுத்துதல் என்பதற்கும் உள்ள புரிதலை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதி போறான், பெரிய கொலைகாரன், கொள்ளைக்காரன். அவனை சுத்தி எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு ஏழு எட்டு போலீஸ் இருப்பான். அப்போ கண்ணை கொடுத்து அனுப்பும், வச்சுக்கப்பா, ஏதாவது அத்துமீறினா சுற்று. ஒரு பத்து போலீஸோட போனான், ஓகேவா? இப்ப நேத்து பிரதமரும் வந்தாரு. முன்னால அவ்வளவு போலீஸ், பின்னால அவ்வளவு போலீஸ், எல்லாம் துப்பாக்கி ஏந்தி. என்னடா அது, ஒரு பிரதமரை ஒரு திருட மாதிரி அழைச்சிட்டு போறீங்களே, அவனை திருட்டு போயலா, அவனை தனியா விடுங்க. அப்ப ரெண்டு ஒண்ணா இல்ல. ஒரு நாட்டினுடைய முக்கியமான நபர் செல்கிறார், அவரை சுற்றி போவதற்கு பெயர் பாதுகாப்பு. யாருக்கு? பிறரால் அவருக்கு பாதுகாப்பு. அது சிறைப்படுத்துதல் அல்ல. இங்க ஒரு கைதியை கொண்டு போறான், பயங்கரவாதியை கொண்டு போறான், அப்பவும் போலீஸ் போறான். இதுக்கு பேரு அவனுக்கு பாதுகாப்பு இல்ல, அவனால மக்களுக்கு பாதுகாப்பு. நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கோம்ல. இந்த புரிதல் தான் இஸ்லாம் என்ன பண்ணுது, இதற்கு பெயர் உங்களை சிறைப்படுத்துதல் அல்ல, உங்களை பாதுகாத்தல். அருமை மாணவி ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்கல்ல, ஒழுங்கா பேசுங்க, அடுத்தவங்களுடைய மான மரியாதை மிக முக்கியம், ஒழுங்கா பேசுங்கன்னு உலகத்துல அல்லாஹ் எல்லாருக்கும் சொல்றான். சரி, ஓகே. இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளை பார்த்து சொல்றதா புரிஞ்சுக்கிறோம். ஒருவரை கண்ணியம் குறைவாக பேசாதே, ஆ பேசல. ஒருவரை மட்டம் தட்டாதே, பிறர் குற குறையை துருவி ஆராயாதே, வலாத்த ஜஸ்ஸசு. இது நமக்கு சொன்னதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நமக்கு தான் எல்லாம் சொல்றான், நமக்காக எல்லாத்தையும் சொல்றான்னு யோசனை பண்ணி, அதான் உண்மை. இப்ப பிறர் குறைய பேசாதுன்னு என்கிட்ட சொல்றது அட்வைஸ், எனக்காக எல்லாருக்கும் சொல்றதுக்கு பேர் என்ன? ரெக்கமெண்டேஷன். அல்லாஹ் சொல்றது ஆர்டர். அப்படிதான் அதை நம்ம பார்க்கணும். ஆனா பாருங்க, இப்ப எனக்காக எல்லாத்தையும் சொல்றான் அல்லாஹ். இப்படி ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இவர் குறை அறை நீ துருவி பார்க்காத, அல்ல எனக்காகவே பேசுறானே, இப்படி நம்ம இந்த கோணத்துல பாக்குறோமா? இவன் என் குறைய, ஏ இவன் குறைய பார்க்காத, இவனை பத்தி புறம் பேசாத, இவனுடைய மான மரியாதை காத்துல பறக்க விடாத, எனக்காக தானே பேசுறான்ல. அப்ப ரெண்டு கோணத்திலையும் பார்க்கணுமா வேணாமா? அப்ப அந்த வகையில சுதந்திரம் என்பது நமக்கு கொடுக்கப்படுகிற சிறை அல்ல, நமக்கு கொடுக்கப்படுகிற பாதுகாப்பு. அப்போ இந்த இஸ்லாமிய சமூகம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கும் இறை மறுப்பாளனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், நான் ஒரு கட்டுப்பாட்டு எனும் பாதுகாப்புக்குள் இருக்கிறேன், நீ கட்டுப்பாடற்ற பாதுகாப்பு அற்ற நிலையில் இருக்கிறாய், அவ்வளவுதான் வித்தியாசம் என்கிற இந்த பார்வை கொண்டு நாம் எதை பார்த்தாலும் இஸ்லாம் சொல்கிற அனைத்துமே நமக்கு ஒரு கவசமாக, நமக்கான பாதுகாப்பாக.
நம்முடைய நேர்மைக்காக, நம்முடைய மறுமை மற்றும் இம்மை வாழ்வுக்கினுடைய அர்த்தத்திற்காக இஸ்லாம் நமக்கு ஒவ்வொன்றையும் கட்டளையிடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சுதந்திரம் நமக்கு சுதந்திரமா இல்ல? இஸ்லாம் பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு கொடுத்த சுதந்திரத்தை மாதிரி உலகத்துல எங்கேயுமே நீங்க இன்ன வரைக்குமே பார்க்க முடியாது. இப்ப கூட சொன்னாங்கல்ல, நீங்க பாக்குற சினிமாவிலையோ டிராமாவிலையோ கதை இருக்கு, கதையை காட்டுறாங்களோ இல்லையோ சதையை காட்டுறாங்க. நீங்க சரியா கவனிக்கல. சரியான வார்த்தை, கதைக்கே எடுக்கிறான். நான் என்ன கேட்கிறேன், நீங்க எல்லாம் யோசனை பண்ணுங்க. இப்போ லேட்டஸ்டா ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. ஒரு உலகத்துக்கே உலக நாயகன் சொல்றானா இல்லையா, அப்படி ஒருத்தன் படம் நடிச்சான். சரி, நீ உலக நாயகன் இருந்துட்டு போ, வயசு என்ன, செவன்டி பிளஸ், சரி ஓகே, அவனை ஹீரோவா ஏத்துக்கிறீங்கல்ல. அவனோடு நடிச்ச எவ்வளவோ வயசான நடிகை இன்னமும் இருக்கிறாங்க இல்லையா? ஏன் அவங்கள ஹீரோயினா போட வேண்டியதானே? பெண் சுதந்திரம் தானப்பா, ஏன் அவங்க நடிக்கவே மாட்டேன்றாங்க? நடிக்க மா அவங்க நடிப்பாங்க. Because அந்த கதை பழசு, இந்த சதை பழசு. அப்ப பெண் சுதந்திரத்தை பத்தி யாரு பேசுறதுக்கு யாருக்கு அருகதை இருக்கு? வயதான ஒரு ஆண் நடிக்க முடிகிறது கதாநாயகனாக, ஆனால் ஒரு வயதான பெண் கதாநாயகியாக நடிக்க முடியுமா என்றால் அதெல்லாம் முடியாது. Nonsense. What are you talking about? ஒரு ஒரு கேம்ல கூட தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் வரைக்கும் விளையாடலாம். எந்த ஒரு ஃபுட்பாலா இருக்கட்டும், கிரிக்கெட்டா இருக்கட்டும், வாலிபாலா இருக்கட்டும், தேர்ட்டி ஃபைவ்க்கு மேல சில பேர் தான் விளையாடுவாங்க. தேர்ட்டி ஃபைவோட முடிஞ்சிருச்சு. அதை விட கேவலமாக இந்த துறை, சினிமா துறை, அதுல பெண்களை அதைத்தானே இன்னைக்கு எல்லாரும் பார்க்கிறான். அதுதான் வாழ்க்கை. எதை எடுத்தாலும் அதுதான், எதை பார்த்தாலும் அதுதான். சினிமா சினிமா, அதை கொண்டிருக்கக்கூடிய அனாச்சாரங்கள், இதுதான் வாழ்க்கையினுடைய சுதந்திரமாக தவறாக எண்ணிக்கொண்டு ஆடைகளை குறைத்து வைத்திருந்தால் அதற்கு பெயர் சுதந்திரம் என்றும். அதாவது சன் டிவில ஒரு பத்து பதினைந்து ஆண்களுக்கு முன்னால் ஒரு கருத்து அரங்கம் பேசி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல நம்ம ஜமாத்தை சேர்ந்த சகோதரியும் போயிருந்தாங்க. அப்ப மாதர் சங்க தலைவி வந்து பேசுனாங்க. அவங்களுக்கு வயசு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது வயசு நிகரா இருக்கும். அவங்க என்ன பேசுறாங்க, பெண்கள் ஆடை குறைவா வந்து அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்னா ஏன் ஒரு ஒரு வயசான பாதி பெண் பாதிக்கப்படுறா, ஏன் குழந்தை பாதிக்கப்படுகிறது, குழந்தைக்கு ஆபாசத்துக்கு என்ன சம்பந்தம், கிழவிக்கு ஆபாசத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கா அந்த அம்மா பேசுனாங்க. வீரபாண்டிங்கிற அந்த தொகுப்பாளர் என்ன பண்ணாரு, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, கடை பூட்டுனாலும் உடைச்சு திருடுறான், அப்ப கடையை பூட்டக்கூடாதுன்னு சொல்ற வரீங்களா?
கடை பூட்டினாலும் உடச்சு திருடதானே செய்யறான், இப்ப திருட்டு நடக்கதானே செய்யுது, கடையெல்லாம் திறந்து வைங்க அப்படின்னு சொல்ல வரீங்களான்னு சொல்லி இப்ப லாவகமா பேசுனதை நம்ம பார்த்தோம். இப்ப அந்த மாதிரி நாம சுதந்திரம் அப்படிங்கிற பெயர்ல நம்முடைய ஆடைகளை குறைத்துக் கொள்வதும் அல்லது இறுக்கமாக அணிந்து கொள்வதும் அது மாதிரி விதவிதமாக ஆடைகளை அரைகுறையாக அணிந்து கொள்வது என்பது சுதந்திரம் இல்லை. அது நமக்கு நாமே வச்சுக்கிற சொந்த காலில் வச்சுக்கிற சூனியன்னு சொல்லுவாங்களே, சொந்த காசுல, அது மாதிரி ஆடைகள். இன்னும் சொல் இன்னும் சொல்றதா இருந்தா இன்னைக்கு புர்கா சொல்லவே வேணாம், கும்பகோணம் ரொம்ப டாப் ஃபேமஸ்ல போயிட்டு இருக்கு புர்கா. சரி, புர்கா துப்பட்டி இருக்கிற வரைக்கும் ஏதோ ஓரளவு துப்பட்டின்னு மட்டும் இருந்துச்சு. ஏதோ சில பேர் மட்டும் என்ன பண்ணுவாங்க, கொசுவலை மாதிரி போட்டு வருவாங்க. அது ரொம்ப குறைவான ஆட்களை தான் வச்சிருக்கோம் இருப்பாங்க. மற்றபடி அது ஓரளவு நல்லதா இருந்தது. புர்கா ரொம்ப கன்வீனியன்டா இருக்கு, தப்பு கிடையாது, தாராளமா போடு எந்த ஆடையும். அதுக்கு நீங்க இந்த புர்கா தான் போடணும் அப்படின்லாம் சட்டம் கிடையாது. நீங்க ஒரு சுடிதாரையே ஒழுக்கமாக லூசா போட்டு வந்தா தாராளமா வரலாம். இந்த மலை மலேசியெல்லாம் போங்க, அந்த மலாய் ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கும். அவங்களும் இப்ப டைட்டா போட ஆரம்பிச்சிட்டாங்க, அது ஒரு பக்கம். இப்போ ட்ரெஸ் போட்டும் போய் புர்கா கடை உள்ள போனா என்னமோ அந்த ஹாரர் மூவி பார்த்தா மாதிரி இருக்கு. பொம்மையை அடுக்கி வச்சிருக்கான் ஒண்ணு இப்ப நிக்குது, இங்க இருந்து இது வரைக்கும் தொங்குது. ஒரு பொம்மை இப்படி நிக்குது, ஒரு பொம்மை இப்படி நிக்குது, அங்கேருந்து அங்க தொங்குது. இப்ப ஒரு பொண்ணு பொண்ணு அப்படி கையை நீட்டினா அங்கேருந்து அது வரைக்கும் சேவை கோழி மாதிரி அப்படியே பறந்து வருது. எல்லாம் ஃபேஷன். ஆஹா, மிக அழகு. உட்கார்ந்து யோசிக்கிறான். நீங்க பேசாம என்ன பண்ணலாம், ஏதாவது பிளைட்ல போறப்ப அப்படி போட்டு வந்தா அப்படியே அந்த லெவன் ஏவா லெவன் ஏல பிடிச்சிக்கிட்டு அப்படி பறந்து வந்தீங்கன்னா போதும், சைன்னு பறந்து வந்து திருநாகத்துல அப்படி லேண்ட் ஆகி ஒரு ஆட்டோ பிடிச்சி இங்க வந்துடலாம் நீங்க. அப்படி இன்புல் இன்பில்ட் பேராஷூட் எவ்வளவு அது அது அப்படி அர்த்தமே போச்சா? அப்படி தப்பு இல்லை, இது மாதிரி லூசா போடுறதோ அதெல்லாம் ஒரு பெரிய தவறு இல்லை. ஆனா என்ன, எதுக்காக அந்த ஆடையோ அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு. ஒரு விதத்துல அதுக்கு அபாயம்னு பேரு வச்சது கூட கரெக்டு தான். அபாயம் டேஞ்சரஸ் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அது இப்படி கை இருக்கும், ஒரு எலும்பு கூடு, இது இப்படி கை இருக்கு, அவ்வளவுதான். அந்த கை இப்படி மடக்கி இருந்துச்சு, கொஞ்சம் இப்படி விரிச்சு இப்படி இருக்கு, அவ்வளவுதான். பட் ரெண்டுமே டேஞ்சர் தான்.
என்ன நினைக்கிறோம்னா, இந்த ஆடைகள் அதே மாதிரி இறுக்கமா ஆடை அணிஞ்சு, பொதுவாகவே நம்ம நாட்டு கலாச்சாரத்தை அது மாதிரி இறுக்கமா ஆடை அணியக்கூடாது. இந்த இந்த சீதோஷ நிலைக்கு அப்படி ஆடை அணியக்கூடாது பொதுவாகவே. அது இல்லாம இஸ்லாம் என்ன செய்யுது, உங்களுடைய ஆடை முக்காடுகளை உங்கள் மார்பு மீது தொங்க விடுங்க, லூசா பண்ணுங்க, லூசா வேர் பண்ணுங்க. இப்ப என்ன பண்றாங்க, இப்ப கொண்டெல்லாம் இங்கே ஏறிக்கிச்சு, இங்கே ஏறிக்கிட்டு அது ஒரு மாதிரியா அதை ஒரு சுத்து சுத்தி அதை தூக்கி போட்டு அந்த ஷாலு இதுக்கு அந்த சோல்டர் கீழே இறங்குறதே இல்லை, அங்கே நிக்குது. அதுவும் இந்த வெளிநாட்டு போயிட்டு வர்ற பிள்ளைங்களை பார்த்தா இங்கேருந்து போற வரைக்கும் ஒரு மாதிரி போகுதுங்க, அங்கேருந்து வர்றப்ப அப்படியே அரபு கலாச்சாரம், அந்த அரபு பெண்களை போடுறதை பார்த்துட்டு நான் துபாயில எல்லாம் போயிட்டு வரும் பொழுது அங்க அப்படித்தான் அது ஒரு மாதிரியா அப்படியே டிஃப்ரெண்டா பாக்குறோமா இல்லையா? கண் கூட நான் ஒன்றும் வேறெல்லாம் வேணாம், இங்க நம்ம ஊர்ல பத்தி பேசுவோமே, இங்கதான் நடக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னும் நம்ம ஒரு படி மேல நம்ம பெரிய லெவல்ல வந்துட்டோம், சுதந்திரம், நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன். அது இல்லை சுதந்திரங்கிறது, அது இல்லை. கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏற்படுகிற அந்த பந்தம் இருக்கிறது, ஒற்றுமை இருக்கிறது, அது சுதந்திரம். ஒருத்தர் வர்றாரு, ரசூல்லா ஒரு மரத்தை ஒருத்தர் ஒரு ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருக்கு இடம் பிரச்சனை, நடுவுல மரம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கீங்க, இந்த கேமரா இருக்கிற இடத்துல மரம் இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த இடத்துக்காரரு இந்த இடத்துக்காரர் கேட்கிறாரு, குறுக்க நான் வேலி கட்ட போறேன், அந்த மரம் இவருக்கு சொந்தமானது, அல்லாஹ் தூதரை கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு, இந்த இடத்துக்கார்ட்ட வாங்கி கொடுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்பா கொடுத்துறம்பா, முடியாதுங்கிறார். இதான் சுதந்திரம். யாரு? நாட்டின் ஜனாதிபதி, மார்க்க தலைவர், இறை தூதர். அவர் சொல்கிறார், அந்த சாதாரண சாமானியனிடம் சொல்கிறார், அந்த மரத்தை அவரிடம் கொடுத்து விடு. இவர் சொல்கிறார், எனது உரிமை. இதுதான் இஸ்லாம். என் வாக்கு என் உரிமை, என் நிலம் என் உரிமை, நான் தரமாட்டேன். நபிகள் பெருமான் என்ன பண்றாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. அவர்கிட்ட கேட்டேன், கொடுக்க மாட்டேன்றாரு, போப்பா. இன்னொரு மேலதிகமா ஒண்ணு சொல்றாங்க, அந்த மரத்தை கொடு, சொர்க்கத்துல ஒரு மரம் அல்லாஹ் அவனுக்கு தருவான், நான் வாங்கி தரேன்னு சொல்றாங்க. சொர்க்கத்துல மரம் வாங்குறது அப்புறம், சொர்க்கத்துல மரம் வாங்கணும்னா என்ன அர்த்தம்? சொர்க்கத்துக்குள்ள நம்ம போயிட்டோம்னு அர்த்தம். அதானே ஸ்பெஷல். மரம் அப்புறம் அது அதனுடைய இருக்கக்கூடிய சிறப்புகள், அதனுடைய சிறப்பம்சங்கள் செகண்டரி. சொர்க்கத்துக்குள்ள ஒரு மரம் என்ன அர்த்தம்? சொர்க்கத்துக்குள்ள நான் என்டர்டு, அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அவர் என்ன பண்றாரு, இந்த சொர்க்கம் மறுமை அதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, இதான் சுதந்திரம். மார்க்கம் தான் சொல்கிறது தான், ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள், மறுத்தால் மறுத்துக்கொள்.
உன் சுதந்திரம் எப்படி பாருங்க, அடிப்படை லா இலாஹ இல்லல்லாவே எப்படி இஸ்லாம் வலிமையாக இருக்க வேண்டியவற்றையே ஒவ்வொரு மனிதனுக்கும் உன் சுதந்திரம் என்று கொடுத்து விட்டது. அப்போ அந்த என்ன பண்றாங்க ரசூலுல்லாஹ், அப்பா சொல்லி பாத்துறேன் இல்ல, அவரு சரின்னு போயிட்டு இருக்கிறப்போ இதை கேள்விப்பட்ட இன்னொருத்தர் ஓடி வந்து, அல்லாஹின் தூதரே, அப்படின்னா இந்த மரத்தை யார் வாங்கி கொடுத்தாலும் சொர்க்கத்துல மரம் உண்டா? ஆமாப்பா. பின்னாடியே ஓடி போய் இந்த நிலத்துக்கார்ட்ட போய் சொல்றாரு. அந்த மரத்தை சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் கேட்டாங்கல்ல, அதை கொடுத்துரு, என்கிட்ட கொடுத்துரு, என் ஒரு தோப்பு இருக்கு, அதை அப்படியே உனக்கு தந்துடுறேன். ஒரு பெரிய தோப்பு, அதை உனக்கு தந்துடுறேன். அதுல ஆயிரக்கணக்கான மரம் இருக்கு, நல்ல நில நிலத்தோட இருக்கு, அப்படியே உனக்கு தந்துடுறேன், ஒரு மரத்தை மட்டும் கொடுத்துரு. உடனே என்ன பண்றாரு, வந்துட்டானா எடுத்துக்கோ, அந்த மரத்தை நான் தந்துடுறேன். அதை அவர் வாங்கிட்டாரு. அபூ தஹ்தா அப்படிங்கிற அந்த இறை நபித்தோழர் அந்த மரத்தை வாங்கிட்டு நேரா ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இப்ப அந்த மரத்தை நான் வாங்கிட்டேன், எனக்கு உரிமை, இத அந்த நிலத்துக்கார்ட்ட கொடுத்துருங்க, நான் வீட்டுக்கு போறேன். போறாரு. இங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த தகவல் சாதாரண தகவலே அல்ல. வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா அந்த வீடு எங்க இருக்குன்னா, அவர் வித்துட்டாரு, அதுக்கு உள்ளதான் இருக்கு, அந்த தோப்புக்குள்ளதான் வீடு இருக்கு. உள்ள போய் சலாம் சொல்லி, உம்மு தஹதாவே, இன்றைக்கு நான் ஒரு அற்புதமான வியாபாரத்தை செய்து விட்டேன். அப்படிங்களா, நல்ல வியாபாரமா, என்ன வியாபாரம் சொல்லுங்க. நம்ம இப்ப இருக்கிறோமே இந்த இடத்தை வித்துட்டேன், பதிலுக்கு என்ன வாங்குனீங்க? சொர்க்கத்துல ஒரு மரத்தை வாங்கிட்டேன். இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு, நான் அப்படி செஞ்சிட்டேன்னு சொன்ன உடனேயே அந்த பெண்மணி, அபூ தஹதா, அருமையான வியாபாரத்தை செய்து விட்டீர். இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளரிடத்திலே அல்லாஹ் ஒரு வியாபாரத்தை செய்து விட்டான். அவருடைய உயிரையும் பொருளையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான். பி அன்னலஹுமுல் ஜன்னா, சொர்க்கத்தை பகரமாக கொடுத்து மூமின்களுடைய உயிரையும் பொருளையும் அல்லாஹ் வாங்கி கொண்டான். வசனத்தை ஒப்பிட்டு அந்த அம்மையார் சொன்னார்கள், அருமையான செய்தியை சொன்னீர், சூப்பர் வியாபாரம். இந்த வியாபாரம் உலகத்தில் நட்டம், ஆனால் மறுமையில் நிலையான வெற்றி, அற்புதமான லாபம் என்று குழந்தையை, கை குழந்தையை தூக்கி கொண்டு கணவனும் மனைவியும் தங்களுடைய உடைமையை எடுத்துக்கொண்டு அந்த தோப்பை விட்டு, வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள்.
இந்த செய்தியில் இந்த கணவனுக்கும் அந்த மனைவிக்கும் உள்ள அந்த பந்தத்தை பாருங்கள். ஒண்ணும் இல்ல, இப்ப நான் வந்திருக்கேன், வெளியில போறேன், போறப்பவே மா வந்த காரை பள்ளிவாசலுக்கு தானமா கொடுத்துட்டேன், வா ட்ரெயின்ல போவோம். ஏன் லூசாயா நீனு? என்ன சொல்லக்கூடாது ஒரு வார்த்தை? நான் வேணான்னு சொல்லல, ஒரு வார்த்தை கேட்டியா நீ? இன்னைக்கு யதார்த்தம். ஒண்ணு இல்ல, நகையெல்லாம் வாங்கி கொடுத்து மா போயிட்டு வாமா, ஐயா பொம்பளைய சொல்லிக்கிட்டு எங்களை எடுத்துக்குவோமே, நல்ல நகையெல்லாம் போட்டு கல்யாணத்துக்கு அனுப்பி விடுறோம். ஏங்க எங்க சொந்தக்காரர் கல்யாணம் போயிட்டு வா, போயிட்டு வாம்மா, நகையெல்லாம் எடுத்து கூட்டிட்டு போயிட்டு வர்றப்ப திருடு வர்றப்ப புர்காவை கரெக்டி அப்படி அபாயத்தை தூக்கி போடும் பொழுது, எங்கம்மா நகையெல்லாம் காணோம்? ஒண்ணும் இல்லைங்க, பள்ளிவாசல் இடம் வாங்கணும்னு கேட்டாங்க, எல்லா நகையும் கொடுத்துருவேன். அடி பைத்தியக்காரி, ஏன்ட்ட சொல்லக்கூடாதா? அதை நான் வியாபாரத்தை போட்டு அந்த காசு நான் வந்து அப்புறம் கொடுத்துருக்கலாமே. நம்ம பார்வை அப்படித்தானே இருக்கும். ஆனா அந்த அம்மையார் எப்படி பார்த்தாங்க? அருமையான வியாபாரம், ஒரிஜினல் லாபம் என்றால் அந்த கணவனும் மனைவிக்குமான அந்த புரிதல் எங்கிருந்து வந்தது? எதை மையப்படுத்தி வந்தது? கருத்து, இருவருக்குமான கருத்து சுதந்திரம், இருவருக்குமான கருத்து ஒற்றுமை. எதை கொண்டு? இறை அச்சத்தை கொண்டு. அந்த ஒரு கணவன் மனைவிக்கு கொடுத்த சுதந்திரம், மனைவி கணவனுக்கு கணவனுக்கு கொடுத்த அந்த சுதந்திரம் எதை கொண்டு அமைந்தது? இஸ்லாத்தை கொண்டு அல்லவா? இதை செஞ்சுட்டு வீட்டுல போய் காலு வச்சா தொலைஞ்சேன் நானு, என் மனைவி அதை எதிர்பார்ப்பாள் என்கிற அந்த சுதந்திரத்தை அந்த பெண் தந்திருந்தாலே, அந்த பெண் கொடுத்த சுதந்திரம் அல்லவா இந்த ஆணை இப்படிப்பட்ட தியாகத்தை செய்ய வைத்தது. அந்த பெண் அல்லாம வேற யாரைங்க நீங்க சொல்ல முடியும்? சொல்ல பாருங்க. இப்படி என் மனைவி சொன்னவுடன் ஏற்றுக்கொள்வாள் என்கிற அந்த ஆணுக்கு கொடுத்த சுதந்திரம் அந்த பெண் உம்மு தகதா கொடுத்ததல்லவா? ஆக இப்படிப்பட்ட ஒரு பெண் அவள் பேசும் பொருளா, அல்லது நான் பொருளை கொடுப்பதல்ல உடையை அள்ளி வீசுவது என்கிற ஒரு பெண் செய்வதா? சிந்தித்து பாருங்கள். ஆக எந்த ஒரு தனி மனிதனும் இவ்வுலகத்தில் சாதிக்கிற எந்த ஒரு ஆணும் சரி, அவன் தாய் கொடுத்த சுதந்திரம், அவனது மனைவி கொடுத்த சுதந்திரத்தை தவிர உலகத்தில் ஒரு ஆண் மேலோங்கி நிற்கிறான் என்று என்று சொன்னால் அதற்கு அடிப்படை அவன் பெண்ணால் அவனுக்கு அந்த சுதந்திரத்தை தந்திருக்கிறாளே அந்த பெண்ணுடைய அந்த அற்புதம், அந்த சுதந்திரத்தினுடைய வழங்குதல், அதுதான் எந்த ஒரு ஆணும் சாதித்தல். அதை புரிஞ்சுக்கணும்.
அங்கதான் இருக்குது சுதந்திரம், அங்கதான் இருக்கிறது கருத்து சுதந்திரம், அங்குதான் இருக்கிறது நம்முடைய அனைத்து சுதந்திரமே ஒழிய அதை விடுத்து வெறுமனே இந்த ஆடை இதை தவிர வேற என்ன? அது போக நீங்கள் ஒன்று இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவருமே சுனத்திற்குள் அல்லாஹ் நுழைய சொன்னான். அப்படி நுழையும் பொழுது அவர்கள் எந்த மரத்தை அல்லாஹ் நெருங்க வேண்டாம் என்று சொன்னானோ அந்த மரத்தை நெருங்கி அதை உண்டு விட்டார்கள். அல்லாஹ் கண்டித்தான். அதற்கான பாவமன்னிப்பை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தேடினார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். இங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கண்டித்து பாவ மன்னிப்புக்கான வார்த்தையை பெற்றார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். எங்காவது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கண்டித்ததை நீங்க பார்க்க முடிஞ்சா பாருங்க. என்ன காரணம்? பெண்ணுக்கு பெண்ணு ஆரம்பத்திலேயே தாயை போட்டுட்டான் அல்லாஹ். என்ன பண்ணிட்டான்? நம்முடைய ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பா ஓகே போ, இவர் சொல்லி இருக்கணும், நீ சொல்லியிருந்தா கூட இவர் வேணாம்னு உன்னை கண்டிச்சிருக்கணும். அதனால அவங்கள பத்தி அல்லாஹ் பேசவே இல்லை பாருங்க. இதை விட உலகத்துல படைப்பின் ஆரம்பத்திலேயே மனிதன் தவறு செய்தான், அதற்கான பரிகாரத்தை தேடினான். அதான் முதல் இபாதத் செய்தான். ஆயினும் கூட பெண் மூலமாக சைத்தான் வழிகெடுத்திருந்தாலும் கூட அல்லாஹ் என்ன பண்றான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கண்டித்து விட்டு பாவமன்னிப்புக்கான வார்த்தை சொல்லி ரெண்டு பேரும் இங்கிருந்து இறங்குங்கள் என்று உலகத்திற்கு அனுப்பிய இறைவன் பெண்ணை எவ்வளவு அழகாக கண்ணியமாக, சரி ஓகே இருந்தாலும் சரி நீ என்ன செய்யல, அல்ல அவளை பத்தி பெருசா பேசாம பெண்ணை எவ்வளவு கண்ணியமா உலகத்தை அனுப்பிட்டான் பாருங்க. அங்க ஆரம்பிக்குது பெண்ணுடைய கண்ணியம். இப்ப இங்கு வரைக்குமே பெண்ணை அது போல எந்த இடத்துலயுமே சரி, நபிகள் பெருமானார் பெண்களுக்கு அவ்வளவு சுதந்திரத்தை, ஒரு திருமணம் நடக்கிறது, அதற்கு ஆஹ் நடந்த பிறகாக ஒரு பெண்மணி வந்து முறையிடுகிறார், அல்லாஹ்வின் தூதரே எனக்கு திருமணம் நடந்ததில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நபிகளா என்ன செய்றாங்க, அந்த திருமணத்தை நான் ரத்து செய்கிறேன் என்று அந்த பெண்ணுக்கு உரிய உரிமையை அந்த இடத்துல நபிகளா நிலைநாட்டுறாங்க. அது போக வஆத்து நிஸாஅ சதுகாத்திஹின்ன நிஹலா, நீங்கள் மனம் முடிப்பதாக இருந்தால் மணக்கொடைகளை தாராளமாக வழங்கி விடுங்கள் அப்படிங்கறத பெரும்பாலான கேள்விப்பட்டிருப்போம். அப்புறம் எல்லாம் என்ன பண்றான், நீ கொடுத்துட்ட ஒரு ஆயிரம் கோடின்னு வச்சுக்க, அல்லது நம்ம யதார்த்த வாழ்க்கையில ஒரு பத்து லட்சம் ஒரு ஐம்பது லட்சம் வச்சுக்க, கொடுத்துட்ட, அவளாக உனக்கு தந்தால் நீ வாங்கி உண்பதில் உன் மீது குற்றமில்லை. ஆம்பளை நீ கொடுக்குற, கொடுத்ததுக்கு அப்புறம் உன் கை கீழே தான், அவ கை மேலதான் போ. இல்லைக்கு யாருக்கு சுதந்திரம்?
அவர் பெண்ணுக்கு தான் ஒரு திருமணத்தை முடிவு பண்றதா இருந்தால் மணக்கொடையை வச்சு நிக்கா மகரை வச்சு நெஞ்சிடலாம், வேணும் வேணாம் டிசைட் பண்ணிடலாம். முடிவு யார் கையில? பெண் கையில. அதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ஊருக்கு ஊரா பெண்ணை வச்சிருக்கிறோம், கட்டி கொடுக்க வசதி இல்லை என்று கஷ்டப்படுவதற்கு யார் காரணம்னு சொல்லி சொன்னா, உண்மையான சுதந்திரத்தை இழந்துவிட்டு இன்னைக்கு சுதந்திரத்தை தேடி நம்ம அலையிறோம். பெண் கையில அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், திருமணத்திற்கான அந்த ஆ அப்ப பிடிய உன் கையில் என்று பெண்களத்துல அல்லாஹ் கொடுத்திருந்து அதை சரிவர நம்ம ஃபாலோ பண்ணாததுனால கஷ்டம் யாருக்கு? நமக்கு தான். அப்போ அல்லாஹ் அந்த அளவிற்கு இந்த உல இந்த மார்க்கத்தை சுதந்திரத்தை அள்ளி கொடுத்து கருத்திற்காக இருக்கட்டும், சொத்துரிமையா இருக்கட்டும், பேச்சுரிமையா இருக்கட்டும், எழுத்துரிமையா இருக்கட்டும், அனைத்திலுமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் பல்வேறு இடங்களில் சமமாக கொடுத்து சில இடங்களில் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பேசுகிற இந்த மார்க்கத்தை புரிந்து கொள்ளாமல் சுதந்திரம் என்ற பெயரால் அதனை நாம் துச்சமாக கருதினோமேயானால் நட்டம் என்னவோ இந்த மார்க்கத்திற்கு அல்ல, நமக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டோமேயானால் உண்மையில் சுதந்திரத்தை மனிதர்களுக்கு செவ்வனே தந்திருப்பது இஸ்லாம் தான் என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன்படி நடக்கிற மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.